அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார். இந்த ரமதானுடைய நோன்பை நோட்பதற்குடைய சட்டத்திட்டங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதிலே மிக முக்கியமாக நோன்பை முறிக்கக்கூடிய அந்த காரியங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அதிலே மனிதனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த திறந்த வெளி என்று சொல்லப்படக்கூடிய 5 துவாரங்கள், இவற்றினூடாக ஏதாவது ஒன்று உள்ளே செல்லுமாக இருந்தால் அந்த நோன்பு முறிந்து விடுகின்றது. அதிலே மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்றுதான், எங்களுடைய வாயின் மூலமாக நாங்கள் உள்ளே அனுப்பக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் அதன் மூலம் நோன்பு முறிந்துவிடும். தற்காலத்திலே அதிகமாக சில நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களுடைய அதை வைத்தியருடைய ஆலோசனையோடு சில மாத்திரைகளை அவர்கள் என்ன செய்வார்கள், சில டெப்லெட்டுகளை அவர்கள் பாவிப்பார்கள். இதிலே மிக முக்கியமானது, ஒரு சில நோய்களுக்காக என்ன செய்வார்கள், மாத்திரைகளை தன்னுடைய நாவுக்கு கீழால் வைக்குமாறு வைத்தியர்களால் அவர்கள் பணிக்கப்படுகின்றார்கள். வைத்திய ஆலோசனை அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இப்படியாக இந்த மாத்திரைகளை ஒருவர் தன்னுடைய நாவுக்கு கீழால் வைத்து கொள்வாராக இருந்தால் அவருடைய நோன்பு முறியுமா முறியாதா என்ற விடயங்களை உலமாக்கள் பேசக்கூடிய நேரத்திலே, குறிப்பாக அந்த மாத்திரைகளின் மூலமாக அந்த மாத்திரையை நாவுக்கு கீழால் வைத்து அந்த நோய்க்கு சிகிச்சை பெறுவதன் மூலமாக அவருடைய நோன்பு முறிந்து விடுகின்றது என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். குறிப்பாக இருதய நோய் இருக்கக்கூடியவர்கள் இப்படியான இந்த வைத்தியத்தை செய்வார்கள் அல்லது இந்த சிகிச்சையை செய்வார்கள். தன்னுடைய அந்த டெப்லெட்டை நாவுக்கு கீழால் வைப்பார்கள். இவ்வாறு வைப்பதின் மூலமாக அந்த நோன்பு முறிந்து விடுகின்றது என்பதை நாம் கவனத்திற்கொள்ள வேண்டும். அதிகமானவர்கள் இவ்வாறு தனக்கு அந்த வருத்தம் வரக்கூடிய நேரத்திலே, நான் அந்த நோயால் ஒருவர் பாதிக்கக்கூடிய நேரத்திலே குறிப்பாக இந்த வைத்தியத்தை அவர்கள் செய்வார்கள். இவ்வாறு தெரியாமலும் நாம் இவ்வளவு காலம் செய்திருந்தாலும் இந்த விளக்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த சட்டத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாத்திரையை கீழே வைத்து நாம் சிகிச்சை பெறுவோமாக இருந்தால் எங்களுடைய நோன்பு முறிந்து விடுகின்றது. அதே போன்றுதான் எங்களுக்கு தெரியும், சில நோய்களுக்காக வைத்தியம் செய்யக்கூடிய நேரத்திலே எங்களுடைய வாயின் மூலமாகவும் சில கேமராக்களை என்ன செய்வார்கள், வைத்தியர்கள் உள்ளே அனுப்பி டெஸ்ட் பண்ணக்கூடியவர்களாக அல்லது பரிசோதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய நோன்பு அவ்வாறு ஒரு நோன்பு நோற்ற நிலையிலே இந்த கேமராவை அனுப்பி செய்யப்படக்கூடிய இந்த பரிசோதனைகள் செய்யப்படுமாக இருந்தால் அதுவும் நோன்பை முறித்துவிடும் என்ற அந்த விடயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்றுதான் எங்களுக்கு தெரியும், ஒரு சில நோய்களுக்காக வைத்தியம் செய்யக்கூடிய நேரத்திலே மூக்கு துவாரங்களின் ஊடாக என்ன செய்வார்கள், சில ட்ரொப்ஸுகளை அனுப்புவார்கள். சில நோய்க்கான வைத்தியம் அந்த மூக்கு துவாரங்களின் ஊடாக அந்த ட்ரொப்ஸுகளை அனுப்பக்கூடிய நேரத்திலும் அந்த நோன்பு முறிந்து விடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். சில நோய்களுக்கான வைத்தியம் மூக்கினுள்ளே அந்த ட்ரொப்ஸை நாம் என்ன செய்ய வேண்டும், அனுப்ப வேண்டும். இதனால் அனுப்ப வேண்டும் என்று வைத்தியர்கள் ஆலோசனை சொல்வார்களாக இருந்தால் அதனையும் நாம் செய்யும் போது எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும் என்ற விடயங்களை நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படியான விடயங்களை செய்யும் போது அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே பிறருக்கும் இந்த விடயங்களை கற்றுக் கொடுத்து நோன்பை பிரயோஜனமிக்க முறையிலே கழித்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.